கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
கடவுள் ஞானத்துக்கு ஆளை தேர்ந்தெடுக்கிறாரானா இல்லைங்க. கடவுள் ஞானத்துக்கு ஆளெல்லாம் தேர்ந்தெடுக்கிறது இல்லை. எல்லாரும் கடவுள்கிட்ட வரலாம். எல்லாரும் யார்கிட்ட வரலாம்? கடவுள்கிட்ட வரலாம். கடவுள் தேர்ந்தெடுக்கலாம் இல்லை. நீங்கள் தான் உங்கள் முகத்தை திருப்பி நிற்கிறீங்க. உங்கள் கண்ணு முன்னாடி கடவுள் இருக்குது, நீங்கள் தான் காட்சியை பார்க்குறீங்க கடவுளை விட்டுட்டு. நல்லா புரிஞ்சு வச்சுங்க. உங்கள் கண்ணு முன்னாடி என்ன இருக்குது? கடவுள் இருக்குது. நீங்கள் எதை தான் பார்க்குறீங்க? காட்சியை தான் பார்க்குறீங்க. எதை பார்க்கல? கடவுளை பார்க்கல. கடவுளை பார்க்குறேன்னு அவனுக்கு சொன்னால் புரியாது, குழந்தையாகிறான். வளர்ந்தா அவன் மந்திரவானான்னு தெரியல, பயமாக இருக்குது எனக்கு. அவனை இப்படியே வளர்த்துன்னு வரணும், உஷாராக்கணும்னு நினைக்கிறேன். இங்கே ஒரு புள்ள அது மாதிரி பார்த்துனுக்குறான். என்னத்தை தான் பார்க்குறான்? கடவுளை தான் பார்க்கணும். என்னத்தை பார்த்துங்கிறோம் நம்ம? காட்சி. அதனால் தேர்ந்தெடுக்கலாம் இல்லை. நீங்கள் கடவுள்லாம் பண்ணவே இல்லை. உங்களை யாரையும் என்னை நீ தான் அனுபவிக்கணும், அவன் தான் அனுபவிக்கணும், இவனுக்கு தான் கடவுள்லாம் பொய் சொல்கிறானுங்க. புரியுதா? அப்படிலாம் கிடையாது. கடவுள் என்ன இவனை தான் பார்க்கணும்லாம் தேர்ந்தெடுக்கல. சரியா? இல்வாழ்க்கை இல்லாத வாழ்க்கையெல்லாம் கிடையாது. இல்லறம் அன்று நல்லறம் இல்லை. நாம் நினச்சிக்கிறோம் குடும்பம் நடத்தணும்னா பணக்காரனாக இருக்கணும்ட்டு கிடையாது. குடும்பம் நடத்தணும்னா கோடீஸ்வரனாக இருந்தால் தான் குடும்பம் நடத்தணும்லாம் கிடையாது. அப்படிலாம் கிடையாது. என்ன நானும் என் மனைவி பார்த்துக்கிட்டு ஒரு அறை உள்ளே வந்துச்சுன்னா அதை காப்பாற்றுறதுக்கான கொஞ்சம் காசு கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்க்கலாம், ப்ரைவேட் ஸ்கூலில் சேர்க்கலாம், இல்லை ஸ்கூலில் சேர்க்காம கூட படிக்க வைக்கலாம், நாமளே கூட கற்று தரலாம். என்கிட்ட இருக்கிற திறமையை நான் வளர்த்துக்கினேன்னா எந்த வேலையும் செய்யலாம், வசதியாகவும் ஆகலாம். ஏழ்மை ஒன்றும் வரம் கிடையாது. கடவுள் ஒன்றும் உங்களை சபிக்கவும் இல்லை. நீங்கள் வசதியாகவும் வாழலாம். ஏழ்மையெல்லாம் ஏற்றுக்கூடாது, வசதியாக தான் வாழணும். அதனால் இல்வாழ்க்கை இல்லறத்துக்கு நான் போனோன்னா நான் வந்து பணக்காரன் ஆகிட்டு பேர் கல்யாணம் பண்ணிப்பேன்லாம் கிடையாது. ஒரு வயசுக்கு வெயிட் பண்ணலாம். கூட சகோதரன் சகோதரி இருக்கிறாங்கன்னா வெயிட் பண்ணலாம். அது கூட ஒரு எல்லை தான். சில பேர் கல்யாணம் பண்ணிக்காத சும்மாவே இருக்கிறதுக்கு கூட வந்திருப்பாங்க. புரியுதா? சகோதரனுக்காகவோ சகோதரிக்காகவோ காத்திருக்கிறது கூட கஷ்டம்தான், ஓரளவு தான். அது மாதிரிலாம் காத்திருக்கக்கூடாது. இல்லை அம்மா கல்யாணம் பண்ணி வைப்பா, அப்பா கல்யாணம் பண்ணி வைப்பா பண்ணனாலும் அதுவும் இன்னும் பெரிய கஷ்டம். ரொம்ப மோசக்கார உலகம் இந்த உலகம். அப்பனும் அம்மாவோ கல்யாணம் கூட பண்ணாமல் கூட போயிடுவாங்க. அம்மாவுக்கு அம்மா பற்றின சீரியஸான மேட்ரு ஒன்று இருக்குது, அவளுக்கு அவ பிரச்சனை, அப்பனுக்கு அப்பனுக்கான பிரச்சனை. புரியுதா? எனக்கு யாரோட பிரச்சனை? கல்யாணம் எனக்கு, எங்கள் அப்பனுக்கோ எங்கள் அம்மாவுக்கோ எங்கள் அண்ணனுக்கோ என் தம்பிக்கோ கிடையாது. ஸோ நான் தான் டிசைடிங் அத்தாரிட்டி கல்யாணம் பண்ணி வாழணுன்ட்டு. பணம் இல்லைன்றதுக்காகலாம் கல்யாணம் பண்ணாமல் போகக்கூடாது. ஆம்பளை இல்லைன்றதுக்காக கல்யாணம் பண்ணிக்காமல் போயிடலாம், பொம்பளை இல்லைன்றதுக்காக கல்யாணம் பண்ணிக்காமல் போயிடலாம். நான் ஆணாக இல்லை அதனால் எனக்கு வானாம், நான் பெண்ணாக இல்லை அதனால் எனக்கு வானான்னு சொல்லலாம், தப்பு கிடையாது. மற்றபடி நான் ஆணாவோ பெண்ணாவோ இருக்கணும்னா எனக்கான ஒரு ஏற்ற துணையை ஏற்படுத்தி கல்யாணம் பண்ணி வாழ்றது தான் முறை.
நான் காமத்தை நல்லா தூய்த்து அதுக்காக அது மூலியமாக எனக்கு ஒரு பிள்ளையை வளர்த்து ஒரு குடும்பம் ஆக்குறது தான் அழகு. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? கடவுள் என்ன அப்படி தான் செஞ்சுக்கிறாரு. ஸோ இறந்தார்க்கும் துறந்தார்க்கும் தூவாதார்க்கும் இறந்தார்க்கும் இல்வாழ்வான் என்பான் துணை. நீங்கள் எல்லாருக்கும் உதவுறது ஒரு சந்தர்ப்பம் இல்லறத்தானாக இருக்கிறது மட்டும்தான். நீங்கள் ஒரு இல்லறவாசியாக இருந்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு விருந்து கூப்பிட்டு எனக்கு சோறை போடுவீங்க. நீங்களே துறவி இருந்தால் நான் என்ன பண்ணுவீங்க? நல்லா இருக்காது. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? அந்த காலத்தில் சாமியாருங்கெல்லாம் துறவியாகி வீட்டில் வந்து சோறு சாப்பிட்டுக்கிறது ஒரு வேலையை வச்சுனாங்க. அப்படிலாம் இப்போ கிடையாது. வந்துட்டு நீ கற்றுக்கோ, இல்லை கற்று கட்டி போ, கூலியை கூட சாப்பிட்டு போயினே இருன்றேன் நான். உன் வீட்டில் வந்து விருந்து சாப்பிட்டுன்னா நான் பிச்சைக்காரனாவாக இருக்கணும்னு நினைக்கிறீங்க? அந்த காலத்தில் சாமியார் கடவுள் தெரிஞ்சவங்களும் பிச்சைக்காரனாக இருந்தானாமா? எனக்கு தெரில. கடவுள் தெரிஞ்சவங்களும் பிச்சைக்காரனாக இருந்துக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை எனக்கு தெரிஞ்சு. எவனோ தோல்னு தெரியுது எனக்கு சும்மா அப்படிலாம் வாழ்ந்துருக்க மாட்டான். வள்ளுவன் நிச்சயமாக பிச்சை எடுத்துருக்க மாட்டான். பிச்சை எடுனாக்கா 2 சட்டில் ஒரு சட்டை இருந்தால் தான், 2 சட்டை இருந்தால் தான் போகணும்னு சொல்லியிருக்க மாட்டான். என்ன சொல்றது? அப்போ அவன் 2 சட்டை வச்சிருந்தவனா தான் இருப்பான்.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.